போய் மணமக்களை வாழ்த்தலான்ட்டு போனேன் அங்க பார்த்தா பொண்ணையும் காணும் மாப்பிள்ளையும் காணும் பொண்ணோட அப்பா இருந்தாரு எங்கெங்கே பொண்ணு மாப்பிள்ளையை காணுமே வாழ்த்திட்டு போகலான்னு வந்தேன் அதுக்கு அந்த பொண்ணோட அப்பா சொன்னாரு ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போயிருக்காங்க காலையில தான் கல்யாணம் ஆகியிருக்கு சாயந்தரமேவா சினிமாவுக்கு போயிட்டாங்கன்னு நான் கேட்டேன் அதுக்கு அந்த பொண்ணோட அப்பா சொன்னாரு இல்லை தம்பி காலையிலே தான் போறேன்னாங்க நான் தான் அது வேண்டாம் மத்தியானத்துக்கு மேலே போகலான்னு சொல்லி இப்போ அனுப்பியிருக்கேன் எழுபத்தஞ்சி எண்பது ஆன ஒரு கிழவி நின்றுக்கிட்டு இருந்தது என்ன பண்ணிச்சு வாயில் கையை வச்சுக்கிட்டு அட ஆண்டவனிச்சு நான் சொன்னேன் நீ அம்மா ஆண்டவனை கூப்பிடுற அதுகள் ஏதோ சின்னஞ்சரிசுகள் சினிமாவுக்கு போகுது உனக்கு என்ன வந்தது என்ன ஆடவையாக தம்பி காலையில் தான் கல்யாணம் ஆகிருக்கு சாயந்தரமே இது ரெண்டு சினிமாவும் கிளம்பிட்டுது எங்கள் காலத்தில் எங்களுக்குலாம் கல்யாணம் ஆன காலத்தில் எங்கள் வீட்டுக்காரர் மூஞ்ச பார்க்கறதுக்கே மூணு வருஷம் தான் ஆகிட்டுது அது ரெண்டாவது பையன் பிறந்துட்டான்னுச்சு